வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பெரிய கிளிவச்சி. எப்பவுமே நம்ம வழக்கமா இந்த போர்டை காட்டி, இந்த ஊரோட போர்டை காட்டி இந்த ஊருக்கு வந்திருக்கோம்னு சொல்லுவோம். ஏன் இந்த ஊர்ல காட்டலன்னா இந்த ஊர்ல போர்டு கூட கிடையாது. வாங்க இந்த ஊரை பத்தி போய் பார்ப்போம். அண்ணே வணக்கம்ண்ணே, உங்க பேருண்ணே?
ம். மணிகண்டன்.
மணிகண்டன். இந்த ஊருக்கு ஏன் பெரிய கிளிவச்சின்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமாண்ணே?
ஆமாம். அது தெரியாது, பெரிய மனுஷன்கிட்ட தான் கேட்கணும்.
இந்த ஊர்ல எத்தனை பேர்னு இருப்பீங்க?
இந்த ஊரில் நாங்கள் 130 வீடு இருக்குது.
தொழில்னா விவசாயம் தான்.
தொழில் விவசாயம்தான். ம்.
வேற ஊர்ல சிறப்புகள்னு சொன்னா என்னன்னு சொல்லுவீங்க?
என்ன சிறப்புனா, இந்த இங்கே கோயில் இருக்குது, மாரியம்மன் கோயில் இருக்குது.
சரி.
அதுக்கு வருஷத்தில் ஒரு திருப்பு முளைப்பாரி போட்டு தூக்குவோம்.
ம் ம்
நாடகம் வைப்போம், இங்கே இது பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம். சரி, உங்க ஊருக்கு அடிப்படை பிரச்சனை ரொம்ப நாள் தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவும் இருக்கானே?
பஸ் வசதி இல்லை, ஒழுங்கான தண்ணியும் கிடையாது, குடி தண்ணியும் கிடையாது, செலவு தண்ணியும் இது கிடையாது, தண்ணி தட்டுப்பாடு.
சரி. ம் சரி. தண்ணி இருக்கு. இப்போ இந்த ஸ்கூல் இப்போ பிரச்சனைங்கிறா, இது என்ன பிரச்சனை?
ஆமாம், ஸ்கூலுக்கு வந்து எங்களுக்கு அந்த கட்டடம் ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு.
சரி.
டேமேஜ் ஆகி போய் அந்த பக்கம் வந்து எல்லாரும் இப்போ நாங்கள் இது பண்ணி அதை வந்து பார்த்துட்டு போனாங்க. பார்த்துட்டு போயிட்டும் இன்னும் ஒன்றும் இதாகலை. எங்களுக்கு அடிப்படை வசதி வேணும்னு சொல்லி குளிக்கிறதுக்கு தொட்டி, நான் இங்கே தொட்டிலாம் இருக்குது, உடஞ்சி போய் கிடக்கு.
ம் ம்
அந்த தொட்டிக்கு அப்புறம் நாங்கள் இது பண்ணி பிரசிடண்ட் கடைசியாக முடிய போகிற சமயத்தில் பிரசிடண்ட் ஒரு தொட்டியை கட்டி கொடுத்துட்டு போனாப்புல கடைசியாக. அப்புறம் எங்களுக்கு தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப கம்மி.
கம்மியா இருக்கு.
ம்.
அதான் உங்களுக்கு எல்லாம் நிவர்த்தி பண்ணணும்.
பண்ணணும்.
சரி, நம்ம கோரிக்கை வைப்போம், நம்மளுமே கலெக்டர் லெவலில் கோரிக்கை வைப்போம், நம்ம முடிஞ்சா செஞ்சு காட்டுறோம்.
ம்.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
இந்த ஊரை பார்த்தீங்கன்னா மக்கள் உழைக்க தயாரா இருக்காங்க. சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வர்றாங்க. ஆனா அந்த ஊர்ல அடிப்படை பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு. தண்ணீர் பிரச்சனை, மின் பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை, அது மட்டும் இல்லாம பள்ளி பிரச்சனை. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்கு, ஒரு 80-70 பேர் படிக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரே ஒரு வகுப்பறை, 4 ஆசிரியர்கள். அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா பக்கத்துல இருக்கிற நாடக மேடையில அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. இதுக்கு கண்டிப்பா இந்த ஊரோட ஊராட்சி மன்ற தலைவர் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். காஞ்சிப்பட்டி ஊரை சேர்ந்த மஞ்சுளா முத்துராமன் அவர்கள் தான் இந்த ஊரோட ஊராட்சி மன்ற தலைவர். அவங்க இந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும். சாலை வசதி இப்பதான் கடைசியா போட்டு கொடுத்துருக்கீங்க. இந்த 5 வருஷத்துல என்ன பண்ணீங்கன்னு தெரியல. ஊராட்சி மன்ற தலைவருங்கிறது சும்மா தண்ணி தொட்டி கட்டி கொடுக்கறதுக்கும் கடைசி நேரத்துல ஏனோ தோணு சாலை வசதியை போறதுக்கும் கிடையாது. அந்த ஊரோட பிரச்சனையை நீங்க 5 வருஷம் இருக்கீங்களோ, 3 வருஷம் இருக்கீங்களோ, 5 நாள் இருக்கீங்களோ, கடைசி வரைக்கும் பார்க்கணும். அதனால கண்டிப்பா நீங்க நடவடிக்கை எடுக்கணும். உங்களோட பீரியட் முடிஞ்சிருச்சு, அதனால உங்களை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நாங்க கலெக்டர்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம், நீங்களும் உங்களால முடிஞ்ச கோரிக்கை வைங்க. இந்த ஊர் மக்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதனால இன்னுமே வரப்போற ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்த ஊருன்னு கிடையாது, எந்த ஊரா இருந்தாலும் சரி, நீங்க வர்றது மக்களுக்கு சர்வீஸ் பண்ண, அதை ஒழுங்கா பண்ணுங்க.
இந்த ஊரை பற்றி எடுத்துரைக்க உதவிய பெரிய கிளுவத்தி மக்களுக்கு நாங்க ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மீண்டும் அடுத்த ஒரு ஊர்ல நம்ம இதே மாதிரி சந்திப்போம். நன்றி.